ஓம் ஸ்ரீ ராமஜெயம். என் அன்பு குழந்தையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் என்னை சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகின்றேனே. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும்? இதற்கு முடிவே இல்லையா என்று ஆதங்கத்துடன் என்னிடம் கேட்கின்றாய். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து சோர்வை தருகின்றது. உன் முகம் வாட்டமடைகின்றது. உன் மனவேதனையை அடுத்தவரிடம் சொல்ல முடியாமல் தவிக்கின்றாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகின்றாய். உதவிக்கும் யாரும் இல்லை, புரிந்து கொள்பவரும் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகின்றாய். அனைத்திற்கும் நான் இருக்கின்றேன். ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைக்கு நான் ஒருபொழுதும் தருவதில்லை. என் குழந்தை கண்ணீராய் அழும் பொழுது, நிர்கதியாய் நிற்கும் பொழுது எந்த தந்தையாவது மகிழ்வாக இருப்பார்களா? உன்னோடு நானும் அழுகின்றேன். தைரியமாக இரு. கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்காரு. என்னை தியானி, என் மீது நம்பிக்கை வை. நடக்கப் போவதை அமைதியாக பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்பட வேண்டாம். உன்னை உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்குகின்றாய்? கலங்குவதால் நீ என்னிடம் இருந்து தூரமாகின்றாய். என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. நீ எதை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய் என்பது உனக்கு புரிகின்றது அல்லவா? எதற்காக உனக்கு இவ்வளவு கஷ்டம் என்று நீ உணர்கிறாய் அல்லவா? பாசம் வைத்து பாசம் வைத்து ஏமாந்து போகின்றாய். பாசம் வைத்து அழுவதிலேயே உன் வாழ்க்கை முடிந்து போய்விடும் போல. சில நபர்களால் உன்னை நீயே இப்படி கடுமையாக வருத்திக் கொள்கிறாய். நான் எப்பொழுதும் உனக்கு துணையாகத்தானே இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ படும் துயரத்தை நான் அறிய மாட்டேனா? ஏன் நீயே உன் உடலை வருத்திக் கொள்கின்றாய்? நான் உன் வேண்டுதல்களை எப்பொழுதுமே அலட்சியப்படுத்தியதில்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்திக் கொள்வது என்னால் தாங்க முடியவில்லை. நீ இப்படி வருந்திதான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை திரும்பிய திசையெல்லாம் ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல வழிகளில் துயரங்கள் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன்னுடைய ராமபிரானை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன் துயரத்திலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போன்றும் கைவிடுவது போலவும் எல்லாமே இருந்தும் எல்லாம் இல்லாதது போலவும் எல்லாம் இருந்தும் அனாதை போலவும் இப்பொழுது நீ உணர்கின்றாய். என் குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உன் மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இருக்கின்றாய். உன் உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் திறமையைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ளும் காலகட்டம். இறை நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன் கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் உன் மேல் இருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருப்பேயேயானால் உன் கர்ம வினைகளில் உள்ள தீய வினைகள் எல்லாம் பனி போல் உருகி கரைய வைத்துக் கொண்டிருப்பதை உணர்வாய். அதற்கான நல்ல வழியை நான் நிச்சயமாக உணர்வேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. வேண்டுதல் போராட்டங்களை விடுத்து என்னையே நீ சார்ந்திரு. நான் உன்னுடன் தான் இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்குள் வருவதற்கு உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கின்றது. நான் உனக்காக இருக்கின்றேன். பாரத்தை என் மேல் சுமத்து சாந்தி ஏற்படும். என்னையே சார்ந்திரு. உன்னை சுற்றி எல்லாமே சில மாயமாகத்தான் இருக்கின்றது. எல்லாமே கவலைகளும் கஷ்டங்களும் சூழ்ந்து கொண்டுள்ளது. உனக்கு வரப்போகின்ற பெரிய ஆபத்துகளை நான் தடுத்து நிறுத்தப் போகின்றேன். உன்னை எப்பொழுதும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். பல பிரச்சனைக்கு உடனடி தீர்வு என்பது மனதுதான் என்பார்கள். நல்லதோ கெட்டதோ அதை அதை அனுபவித்த பிறகு மறந்துவிட வேண்டும் என் குழந்தையே. எதுவுமே நடக்காதது போல இருந்து கொண்டு புதிய ஒன்றை தேட வேண்டும். அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு அழைத்து செல்வதாக இருக்க வேண்டும். நடந்ததையே நினைத்து கொண்டு உன் மனதை நீயே வாட்டிக்கொள்ளாதே. உன் மனதை நீயே சஞ்சலப்படுத்திக் கொள்ளாதே. நிறைய விஷயங்களில் மறதி என்ற ஒன்று இல்லாததால் தான் நிம்மதியின்றி தவிக்கின்றாய். எதிர்பார்ப்பு ஒன்று தோன்றி நிம்மதியை கொடுக்கின்றது. ஏமாற்றம் என்ற பாதிப்பு நிலை உன்னை திசை திருப்பி நிம்மதி என்ற ஒன்றை பறித்துக் கொள்கிறது. கோபம், பழிவாங்கும் எண்ணம் அதை தோண்டி விடுகிறது. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டுமானால் நேற்றைய சூழ்நிலையை இன்றைக்கு மறந்துவிட வேண்டும். யதார்த்தத்தில் வாழ வேண்டும். அந்த நேரத்தில் மனக்கட்டுப்பாட்டை உபயோகிக்க வேண்டும். விஷய பாதிப்புகளை நினைத்து கொண்டிருக்காமல் மனதை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கு பிடிக்காத ஒன்று நடந்தால் உடனே எதிர்ப்பை வெளிக்காட்டும் நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். பழிவாங்குதல் போன்றவற்றின் செயலை தவிர்க்க வேண்டும். விமர்சனம் செய்வதை விட்டுவிட வேண்டும். இப்படி பல விட வேண்டியதை விட்டால் மட்டுமே வர வேண்டியது வரும். இந்த செயல்களால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதை யோசிப்பதை விட்டுவிட்டு நீ பிறரின் பாதிப்பிற்கு ஆளாக மாட்டாய், நீயும் பாதிக்கப்பட மாட்டாய். இல்லாவிட்டால் நிறைய விஷயங்கள் உன் மனதை கொந்தளிக்க செய்து ஆனந்தம் என்ற உணர்வை அடியோடு சாய்த்துவிடும். அன்பு குழந்தையே, இதுவரை நீ பட்ட வாழ்வில் கஷ்டங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு ஏமாற்றங்களை தூர எறிந்துவிட்டு நடந்ததை நினைத்து கொண்டிருந்தால் நிம்மதி என்பது கிடைக்காது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு உன் மனதில் தெளிவு பிறக்க வேண்டும். உன் மனதை நீதான் மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னால் மட்டுமே உனது பிடியிலிருந்து வெளிவர முடியும். என்றாவது ஒரு நாள் போனால் போகட்டும் என்று நினைக்கத்தான் போகிறாய். அது நடந்து வெகு காலத்திற்கு பிறகு நினைக்காமல் உடனே நினைத்தால் விளைவு நன்றாக இருக்கும். வாழ்நாளில் அனுபவங்களை நாள்தோறும் அனுபவித்துக் கொண்டு வா. உன் எண்ணங்கள் அழகானால் உன்னுடைய வாழ்க்கையும் அழகாகும். உனக்கு வரும் ஆபத்துகளில் இருந்து உன்னை எளிதாய் காப்பாற்றிக் கொள்ள இதை பழகு. உன்னை நீயே மாற்றிக்கொள்ள முடியும் என்றால் உனது வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும். நான் கேட்பது ஒன்றுதான், அசைக்க முடியாத நம்பிக்கை மட்டும்தான். என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குமேயானால் இயலாத காரியம் என்று எதுவுமே இல்லை. என்னை அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், இறந்த காலம், நிகழ்காலம் ஆக மூன்று காலங்களிலும் நடக்காத விஷயம். என்னுடைய விஷயம் அனைத்தும் கூடிய விரைவில் நடக்கும் என உனது அப்பா உனக்கு துணை நின்று ஆசீர்வதிப்பேன். உனக்கு வரும் ஆபத்திலிருந்தும் நான் உன்னை காத்தருள்வேன். உனது அத்தனை போராட்டங்களும் முடிந்து உனக்கான நல்வாழ்வு அமையும். நீ வீட்டில் நுழையும் பொழுது உனக்கு முன் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் பொழுது உன்னை வழி அனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் குரல் கொடுப்பது நானே. அனைத்தும் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது.
ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.